பாக்கியலட்சுமி கொடுத்த வாக்கை காப்பாத்துவாங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. பாக்கியலட்சுமி அப்படி என்ன வாக்கு கொடுத்தாங்க அப்படின்னா, தாத்தாவுக்கு தான் வாக்கு கொடுக்குறாங்க. கண்டிப்பா ஈஸ்வரியை நான் வெளியே கொண்டு வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலே இது ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். லாஸ்ட் எபிசோட்ல எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா, இன்னைக்கு ஹியரிங் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கோர்ட்டு சீன் போகல. சோ கோர்ட்டு சீனுக்கு போறாங்க. பழையபடி பாத்தீங்கன்னா எல்லா ஆதாரமும் ஈஸ்வரிக்கு எதிராக தான் இருக்குது. ஈஸ்வரியால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வருது. அவ்வளவுதான், இவங்களுக்கு வந்து தண்டனை கிடைச்சிரும், இதுக்கப்புறம் இவங்க தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கமலா ரொம்பவே ஹாப்பியா இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த அம்மா ஜெயிலுக்குள்ள போகணும் ஈஸ்வரி, அதுதான் அவங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய சந்தோஷம். இப்போ அவங்க நினைச்ச விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆஹா, தண்டனை கொடுக்க போறாங்கடா, சூப்பர்டா, செம்மடா, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் கிடையாதுடா அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி ஒரு சவுண்ட். யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாக்கியா. பாக்கியா என்கிட்ட ஒரு எவிடன்ஸ் இருக்குது, நான் வந்து ஒரு ஆதாரம் வச்சிருக்கேன், அந்த ஆதாரத்தை இங்க சப்மிட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ எதிர்த்தரப்பு லாயர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த வழக்குக்கு வந்து சம்மந்தமே இல்லாம ஒரு ஆதாரம், இது வந்து தேவையே கிடையாது, நம்ம வழக்கு வந்து விசாரிச்சிட்டோம், இவங்க தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நம்ம எதற்காக இன்னொரு ஆதாரத்தை கொண்டு வரணும், தயவு செஞ்சு அதெல்லாம் விசாரிக்காம நேரா தண்டனை கொடுங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. இதை கேட்ட ஜட்ஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, சரிமா நீங்க என்ன ஆதாரம் வச்சிருக்கீங்க அதை கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி, என்னடா ஆதாரம் இருக்குது, ஏன்னா எல்லா கதவும் மூடிருச்சு அப்படின்னு நினைக்கும் போது புதுசா ஏதாவது கதவு இருக்குதா அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மயு அங்க வர்றாங்க. மயு பார்த்தோன்னே ராதிகாவுக்கு செம்ம ஷாக்கிங், கமலாவுக்கு அதை விட பெரிய அதிர்ச்சி. ஏன்னா கமலா தான் இப்ப வரைக்கும் பொய் சொல்லி அந்த பொய்யை எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பொய்யும் இல்ல அப்படின்னு நிரூபணம் ஆச்சுன்னா பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களாலே ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்போ மயு வந்து கோர்ட்டுக்கு ஏறிட்டாங்க. ஏறி அவங்க வந்து கூட்டுல நிக்கிறாங்க. கூண்டுல நிட்டு நடந்த விஷயத்த எல்லாத்தையும் சொல்றாங்க. இல்ல எங்க பாட்டி ஈஸ்வரி பாட்டி அந்த தப்ப பண்ணல, ஏன் கண்ணால பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ கமலா இருந்துகிட்டு இவளை வந்து பொய் சொல்லி கூப்பிட்டு வந்திருக்காங்க, பொய் சொல்ல சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி எவ்வளவோ முயற்சி பண்ணி பாக்குறாங்க. ஆனா அது எதுவுமே செல்ஃப் எடுக்கல. அந்த பொண்ணு மையம் என்ன தெளிவா சொல்றாங்க அப்படின்னா, அம்மா வந்து ஃபிளவர் வாஷ் தட்டி தான் கீழே விழுந்தாங்க, அது மேல அவங்க கால் வச்சாங்க, வலிக்கு கீழே விழுந்தாங்க, இதுக்கும் ஈஸ்வரி பாட்டிக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது, அவங்க நிரபராதி அப்படின்ற மாதிரி சொல்லவும் கோர்ட் வந்து வழக்கின் அடிப்படையில் எல்லா விஷயத்தையும் கவனிச்சு வர்றாங்க. ஆரம்பத்துல இந்த அம்மாவும் ஒத்துக்கிடல, நான் வந்து எந்த தப்பும் பண்ணல அப்படின்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மயும் வந்து சாட்சி சொல்லவும் குழந்தை வந்து சொல்லுது அப்படின்னா கண்டிப்பா அது உண்மையா தான் இருக்கும், அந்த குழந்தை எதற்காக பொய் சொல்லணும், குழந்தை பொய் சொல்லணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, சோ கண்டிப்பா இந்த தப்பு நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி விஷயம் தெரிய வருது. ஜட்ஜும் அதே விஷயத்தை தான் சொல்றாரு, ஈஸ்வரி மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்றத இந்த இடத்துல நிரூபணம் ஆகுது. கண்டிப்பா ஈஸ்வரி மேல பழி சுமத்தின யாரா இருந்தாலும் நீங்க அந்த விஷயத்த நேர்ல பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அப்போ இந்த அம்மா இருந்துகிட்டு கமலா அம்மாவால சொல்ல முடியல, பின்னாடி இவங்க நின்னாங்க நான் வந்து பார்த்தேன் அப்படின்ற மட்டும் சொல்றாங்க. தள்ளி விட்டதை நீங்க பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவா கேக்குறாங்க. அதனால அவங்களுக்கு பதில் சொல்ல முடியல. ராதிகாவுக்கும் பாத்தீங்கன்னா பெரிய உணர்வு ஒன்றும் கிடையாது, யாரும் தன்னை பிடிச்சி தள்ளி விட்டாங்க அப்படின்ற எந்த உணர்வும் கிடையாது. அவங்க விழுந்த அதிர்ச்சியில இவங்க சொன்னதை, கமலா சொன்னதை கேட்டுக்கிட்டு தான் பாட்டி மேல வந்து குற்றச்சாட்டு வச்சாங்களே தவிர மத்தபடி அவங்க மனசார இப்படி ஒரு விஷயத்தை அவங்க பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கல. சோ எது எப்படியோங்க சூப்பரான ஒரு விஷயம் நடந்துருச்சு. பாக்கி ஆசைப்பட்ட மாதிரியே அவங்க அத்தை ரிலீஸ் ஆயிட்டாங்க. நாளைக்கு எபிசோட் இப்படிதாங்க போகுது. Thank you for வாட்சிங்.